தஞ்சை மாவட்டம் திருவையாறில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு அப்பர் கயிலை காட்சி விழா, சேர்ந்த இசை விழா என சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். திருவையாறு ஐயாரப்பர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பாக சேர்ந்து இசை நடைபெறும். சேர்ந்து இசையானது ஐயாரப்பர் திருக்கோவிலின் திருவோலக்க மண்டபத்தில் தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியர் சுவாமிகளின் தலைமையில் கட்டளை தம்பிரான்கள், ஓதுவாமூர்த்திகள், இசைக்கலைஞர்கள் என ஆயிரக்கணக்கானோர் சேர்ந்து இசையில் பங்கு பெற்று வீணை, வயலின், தபேலா போன்ற இசைக்கருவிகளை கொண்டு இசைக்கப்பட்டும் திருமுறை சேர்ந்து இசை வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐயாரப்பர் ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு அப்பர் கயிலை காட்சி வெகு சிறப்பாக தொடர்ந்து நடைபெற்றன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அப்பர் கைலை காட்சியை கண்டு தரிசனம் செய்தனர். அப்பர் திருமுறை பாடி நாட்டில் திருவாமூரில் வேளாளர் குலத்தில் புகழானாருக்கும் மாதினியாருக்கும் திலகவதியாரின் தம்பியாக பிறந்தார். பிள்ளை திருநாமம் மருள் நீக்கியார். சமன் சார்ந்த தர்மசேனராய இடுக்கனூர் பெருமானால் சூளை நோய் தவிர்ந்து திருநாவுக்கரசரானார். தல யாத்திரையை மேற்கொண்டு ஐயாற்று திங்களூரில் அப்பூதி அடிகள் மகன் பாம்பு கடித்தவனை பிழைப்பித்து திருவீழிமிழலையில் பஞ்சம் தவிர்த்து மறைக்காட்டில் மறைக்கதவு திறந்து பல தலங்கள் சென்று காலத்தி சென்ற பொழுது கைலையும் கண்டால் என என்ற ஆவ ஆவுள் தூண்ட கைலை சென்றார். இடையில் இறைவன் முனிவர் வடிவில் உம்மால் முடியாது மீள்க என்றபோது ஆளும் நாயகன் கைலையில் இருக்க கண்டலால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்றார். இவரது உள்ள உறுதி கண்ட இறைவன் மகிழ்ந்து பக்கத்திருந்த பொய்கையில் மூழ்க செய்து பழுதில் சீர் திருவையாறில் காண் என்று பணித்தார். அவ்வாறே அப்பர் பெருமான் மூழ்கி ஆடி அமாவாசை நாளையில் ஐயாற்று திருக்குளத்தில் வந்தெழுந்தார். கயிலை காட்சியளித்த ஐயாற்று ஆலயத்தைக் கண்டு மாதர்பிறை கன்னியான என தொடங்கும் பதிகம் பாடி மகிழ்ந்தார். இன்றும் ஆடி அமாவாசை கயிலை காட்சி வியாழக்கிழமை நடைபெற்றது. காலையில் திருவையாறு காவேரி ஆற்றில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி ஐயாரப்பரை தரிசித்து ஆலயத்தில் வழிபட்டு சென்றனர். மதியம் பஞ்சமூர்த்திகள் புறப்பட்டு திருவையாறு காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெற்றது. இரவு ஐயாரப்பர் ஆலய தென்கைலாயத்தில் எனப்படும் போற்றப்படும் அப்பர் சன்னதியின் அப்பர் சிவபெருமானின் காட்சி கொடுக்கு ஆடி அமாவாசை அப்பர் கைலாய காட்சி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களும் வந்து வழிபட்டனர். சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் அன்னதானத்திலே பங்கேற்று சிறப்பாக செய்திருந்தனர். திருவையாறு இரவு முழுவதும் விழா கோலம் பூண்டது. எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. விழா ஏற்பாடுகளை தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் மற்றும் ஆலய பணியாளர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியிலேயே இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வந்து பங்கேற்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தேன். தற்பொழுது இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. எல்லோரும் எங்களிடம் விழா கோலம் காண்பதற்கும் வீட்டிற்கு வீட்டிற்கு திருவிழா போல் கொண்டாடுவார்கள் என்று தெரிவித்தார்கள். நேரில் வந்து பார்த்ததாக பார்த்தபொழுது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன் என உயர்நீதிமன்ற நீதிபதி சவுந்தர் வாழ்த்துரையும் வழங்கினார். இதில் க மற்ற ஆதீன கர்த்தார்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
தொண்டுகளை எல்லாம் சிறப்பித்த போற்றி அவர்களுக்கும் வருகை தந்திருக்கிற நம்முடைய நீதி அரசர் அவர்களுக்கும் இந்த இனிய நேரத்திலே மீண்டும் ஒரு முறை அடியனுடைய வணக்கங்களை சொல்லி, அப்பாரும் அடிசார்ந்த அடியார்க்கும் அடியேன் என்கிற தொடருக்கு இணக்கமாக கடல் கடந்த நாடுகளிலே எல்லாம் இன்றைக்கு நம்முடைய சைவ திருமுறைகளும் சைவ சித்தாந்தமும் பரவி வருகிற அற்புதமான சூழலிலே இங்கே மலேசிய திருநாட்டிலே இருந்து வருகை தந்திருந்து மிக சிறப்பான முறையிலே நம்முடைய ஓதுவாமூர்த்திகளை எல்லாம் தன்னொன்றை இசைப்பாட வைத்து அதிலே பங்கு பெற்று மகிழ வேண்டும். திருநாவுக்கரசு என்று சொன்னாலே நெஞ்சம் நெக்கு உருகுகிற சீரடியாரப்பன் என்பவர் நம்முடைய தான்ஸ்ரீ அம்பிகை பாசன் ஐயா அவர்களும் அம்மையார் தமயந்தி தேவி அம்மையார் அன்போடு மாசிலாமூர்த்தியுடைய திருவடிகளை பணிந்து இந்த அளவிலே எளியனுடைய உரையை சுந்தரர் பெருமானுடைய தேவார குறிப்புரையோடு சொல்லி நிறைவு செய்ய வழங்குகிறேன். இப்பொழுது நிறைவாக செந்தமிழ் சுந்தரர் பெருமான் அருளிய திருநொடித்தான் மலை என்று சொல்லுகின்ற அற்புதமான திருக்கயிலை திருப்பதிகம். அவர் ரொம்ப அழகா சுவாமி வந்து துருத்தி சுடரே தூயனைத்தானா சொல்லாய் கல்லாலா பருத்தி நியமத்து உறைவாய் வெயிலாய் புயலாய் காற்றானாய் திருத்தி திருத்தி வந்து என் சிந்தை இடம் கொள் கைலாயா. கைலாயம்னு அப்பர் சுவாமி, அதாவது அப்பர் சுவாமி திருத்தாண்டகத்துல தேவாரத்துல நிறைய பார்க்கலாம். ஆனா சுந்தரமூர்த்தி சுவாமி திருநொடித்தான் மலை என்று தான் அருளி செய்வார் பதிகத்துல. இந்த மாதிரி ஒரு இரண்டு இடங்கள்ல மட்டும்தான் கைலாயம் என்கிற அந்த தொடரை பயன்படுத்தியிருப்பார். அந்த வகையில அருமையான அந்த தானனை முன்படைத்தான் திருப்பதிகத்தை மேல் கொண்டு செல்கின்ற பொழுதில் இமையவர் குலாம் என்னும் சாமி முன் செல்ல தான் என்னை முன்படைத்தான் என்னும் மாலை மான வன் தொண்டர் பாடி முன் அணைந்தனர் மதி நதி பொதிவேணி தேனலம்பு தன் கொன்றையார் திரு.
அது மாற்றி அமரல்லார் அருள் புரிந்து தொண்டனே பரமையோடு வேகம் அருள் புரிந்தார் நொடிதான் மலை உத்தமனே.
கேமரா வாங்க, வாங்க.
ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் விரவிய வேத போற்றி விண்ணலார் வந்து
அறிவிப்பதே.
அவருக்கு நீதியரசர் ஃபோன் பண்ணி.
ஓ தின ஓ தின ஓ தின ஓ தின ஓ அந்த அப்பர்க்கு அறிவிப்பதே, அந்த அப்பர்க்கு அறிவிப்பதே. அரூரமந்தரசே போற்றி, திருவையாறா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. செஞ்சடையான் சீர்தொடுக்க
இருக்க வேண்டும். அதன் எல்லாரும் அமைதியாக இருந்து அவரவர்களை அழைக்கும் பொழுது வந்து பெற்றுக் கொள்ளணும். உங்களுக்கு குருமணிகளுடைய திருக்கரங்களால் பிரசாதம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் தவத்தோடு காத்திருக்க வேண்டும். தயவு செய்து யாரும் தள்ளிட்டு அருகிலே வர வேண்டும். இந்த விழா வராதீங்க. சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆண்டுதோறும் நல்ல ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மலேசியா டாக்டர் தான் ஸ்ரீ அம்பிகை பாகன் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியார் அவர்களும் இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு குருமணிகள் அருளாசி புரிந்து வருகின்றார்கள். தயவு செய்து எல்லாரும் அமைதியாக அமர்ந்திருக்க வேண்டும். உட்காருங்க, உட்காருங்க. மகா சன்னிதானத்தினுடைய திருக்கரங்களால் பிரசாதம் பெறுவதற்கு எல்லாருக்கும் அரிய வாய்ப்பு உண்டு. ஓதுவா மூர்த்திகள் முதலில் அவர்கள் மட்டும் வர வேண்டும். மற்ற விவசாய மாணவர்கள் அப்படியே அமர்ந்திருக்கப்பா, எழுந்துக்க வேண்டாம். முதல்ல ஓதுவா மூர்த்திகள் வரிசையாக ஒவ்வொரு ஓதுவா மூர்த்திகளாக வந்து குருமணிகளுடைய திருக்கரங்களால் அங்கே திருக்கை வழக்கம் சம்பாவனை பெற்று அருளாசி பெற்று கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அருமையான நிகழ்விற்கு நம்மளுடைய சிங்கப்பூர் டாக்டர் திருமதி சுபோதினி அம்மையார் அவர்கள் நல் ஆறு சைவத்தை தமிழை பரப்ப இருக்கின்றார்கள் என்பதை போர் நேரத்திலே தொடர்ந்து இந்த விழாவில் தந்து இங்கே சேர்த்திசையில் பங்கேற்ற அத்துணை ஓதுவாமூர்த்திகளுக்கும் குருமகா சன்னிதானம் அவர்கள் பொன்னாடை போற்றி அவர்கள் திருக்கரங்களை தொடர்ந்து நம்மளுடைய திருவையாறு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அவர்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவர்கள் பெற்று சென்ற பின்பு